Hi hello friends, good morning. இன்றைக்கி ரொம்ப லேட்டாக இருந்துச்சாங்க. அதனால் வந்து இன்றைக்கி என்னென்னா பாம்பே டோஸ்ட் பண்ண போகிறேன். பாம்பே டோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும்னு நான் நினைக்கிறேன். நான் எதுவும் செஞ்சு காட்ட மாட்டேன். பாருங்கள், காஃபி குடிக்கிற கூட டைமில் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். எக்கு, பெப்பர், கொஞ்சம் சால்ட், சுகர், கொஞ்சம் மில்க் இதெல்லாம் போட்டு பீட் பண்ணி வச்சுட்டு அப்படியே ப்ரெட்டை இதில் டிப் பண்ணி டோஸ்ட் பண்ண வேண்டியதான் பாம்பே டோஸ்ட். அப்படியே வாங்க, இப்படியே எல்லோரும் நீங்களாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க, ஆஃப்டர்நூன் ஆகிருக்கும். இங்கே இப்போ மார்னிங் டென் ஓ கிளாக். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பயும் ஃபோன்லேயே தான், அது ஃபோனை கையில் வச்சுட்டே தான் எடுப்பேன். நான் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதில் ஸ்டாண்டில் செட் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. எப்படி வந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணலான்ட்டு எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, வச்சுட்டேன். இங்கே இப்படி தான் கீ கிடைக்கும், இந்த மாதிரி கீ கிடைக்கும். எல்லாம் பக்கத்துலேயே வச்சுருப்பேன், எடுத்துக்கிறேன். காஃபி குடிச்சிட்டே சூடாயிடுச்சு. டாய் தண்ணி இருக்கு இருக்கு. அவசரத்துக்கு மார்னிங் எழுந்திரிச்சு லேட்டாக எழுந்திரிச்சோம். அப்படி அவசரமான டைமில் இந்த மாதிரி ப்ரெட் இருந்துச்சுன்னா ப்ரெட்டு, எக் இதெல்லாம் இருந்ததுன்னா பாம்பே டோஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பாம்பே டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டேன். எக்கு, சுகர், சால்ட், மில்க்கு, ஒரு அஞ்சு எக்கு போட்டிருக்கேன். போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பீட் பண்ணிட்டேன், நல்லா பீட் பண்ணிட்டேன். தெரியுதா தெரியல. இப்படி நல்லா டிப் பண்ணி எடுக்க வேண்டியதான். சரிங்களா? இப்படி நல்லா டிப் பண்ணி எடுக்க வேண்டியதான். இது வந்து ரெண்டு இதாக போட முடியும். இந்த தோசைக்கல் நாலு போடலாம் ஒரு இதில். இதுதாங்க இன்னைக்கு மார்னிங் ஸ்டார்ட் ஆகுது. ஆஃப்டர்நூன் வந்து சிக்கன், அதனால் காட்ட மாட்டேன். ஆயிடுச்சு பாருங்க, ஆகிட்டே இருக்கு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இந்த இது இந்த டிஃபன் செய்கிறது ரொம்ப ஈஸி. ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கலாம். மார்னிங் வந்து ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சோம், டைம் இல்லை, டிஃபன் செய்ய டைம் இல்லைன்னா டக்குன்னு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் சொன்னேன், வேறு எதுக்கும் இல்லை. இனியும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க.
இப்படி போட்டுகிட்டே இருக்கும்போதே சாப்பிட கொடுத்துட்டோம்னா கூட சூடாக நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இது குட்டி பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எப்போயாவது ஒரு நாள் பண்ணி கொடுக்கலாம். பாருங்க எப்படி நல்லா இருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் இது சாப்பிட பிடிக்கும் எல்லாத்துக்கும். செஞ்சு பாருங்கள்.
இங்கே பாருங்களேன், ரெண்டு போர்டு வந்து ஜன்னலை தட்டுது கதவை திறக்க சொல்லி. எப்படி திறந்துடுறது? அப்படி இருந்து ஜன்னலை போட்டு தட்டிக்கிட்டே இருக்கு. ம் பாருங்க, ஜன்னல் ஒன்று திறக்கிற இது இருக்கு. வித்தியாசமாக இருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி புது பேர்டு வந்து கதவை தட்டுறது, ஜன்னலை தட்டுறது. பார்த்தீங்களா? என்ன காரணமாக இருக்கும்? ஜன்னல் திறந்து விட்டுருக்கேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து கீ ரைஸ் ரொம்ப நாள் கழிச்சு கீ ரைஸ் கீ செய் கீ ரைஸ் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கீ ரைஸ் செய்யவே விட்டுட்டேன் நான். கீ ரைஸு அப்புறம் வந்து சிக்கன் மசாலா, இது வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் ரசம், ஒயிட் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. கீ ரைஸும் சிக்கன் கிரேவியெல்லாம் போயிடுச்சு, டேபிள் போயிடுச்சு. இப்போ வந்து பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃப்ரை கிரேவியில் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடிஞ்சிச்சு. அப்புறம் ஒரு சீக்ரெட் மசாலா இருக்குது, இதை ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராங்க. சமையல் பண்ணும்போதே எல்லா வேலையும் முடித்து விட்டேன். நீங்கள் போய் சாப்பிட வேண்டியதுதான். பாத்திரம் கீத்திரம்லாம் கழுவி வச்சு நான் தான் குளிக்கல, குளிச்சுட்டு வந்து சாப்பிட வேண்டியதுதான்.
Pallipalayam chicken ready. Onion ரைத்தாவுக்கு cut பண்ணி வச்சுட்டேன். பாருங்க, எல்லாரும் ஸ்மெல் பார்த்தோன்னா எல்லாம் வந்துட்டாங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆயாச்சு. ரைஸ் மட்டும் ஆகிட்டுருக்கு, அவ்வளோதான். ஸ்மெல்லு பார்த்தோன்னா அடி கிடுகிடுன்னு டேபிளுக்கு வந்துடுவான். சாப்பிட வேண்டியதான். கீ ரைஸ் ஆயிடுச்சு. நல்ல மணக்கு மணக்கு கீ கீ ரைஸ். இது வந்து ஜீரக சம்பா வாங்கிட்டு வந்தேன் ரைஸு. அன்றைக்கி ஜீரக சம்பா ரைஸ் இருந்தது அந்த மலையாளி ஷாப்பில்.
எங்கே இருந்துச்சு?
ஜீரக சம்பா ரைஸ் போட்டு கீ ரைஸ், அப்புறம் சிக்கன் மசாலா. அங்கே வந்து Pallipalayam chicken, Pallipalayam chicken, Pallipalayam chicken ஆயாச்சு, அவ்வளோதான். ரைஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. ரசம் எல்லாம் ஆயாச்சு. ரசம் சாப்பிடுவார்ல டாடி, அதனால ஒயிட் ரைஸ், தயிர் சாதம், ரசம் சாதம் சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸ், கீ ரைஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நான் குளிச்சுட்டு வந்தேன்னா ரெடி ஆயிரும். இனி எடு, நான் எடுத்தேன், காலையிலேயே எடுத்தேன். சரியாண்ணா?
நீ இப்படி வச்சிருக்க.
ஆ சரி, நீ எப்படி வேணால் மாற்றிக்கோ. பாருங்க, சமைச்சு முடிச்சாச்சு. பள்ளிப்பாளையம் சிக்கன் எல்லாம் ரெடி ஆயாச்சு சாப்பிட்றதுக்கு. இனி நான் போய் குளிச்சுட்டு வந்தேன்னா எங்கள் லஞ்ச் ஓவர் ஆயிரும், அவ்வளோதான். நல்லா இருக்குது, ஸ்மெல்லாக நல்லா வந்திருக்கு. கிரேவி இது பள்ளிப்பாளையம் சிக்கன். அதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா நிறைய தேங்காய் சில்லி போடணும். அது வந்து வணக்கும் போதே போட்டோம்னா இங்கே பாருங்கள், மசாலாவோட சேர்ந்து அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் தேங்காய் சாப்பிட்றதுக்கு சிக்கனோட. அப்புறம் ரசம் ஆயாச்சு, சாதம் ஆயிட்டுருக்கு. இங்கே வந்து இது இருக்குது, இங்கே லபான் வந்து நாங்கள் இந்த மாதிரி வாங்கிப்போம், நிறைய இதாகும். இது தயிர் பச்சடி, தயிர் பச்சடி போட்டாச்சு, எல்லாம் ஆயாச்சு. ஆயாச்சு, அவ்வளோதான். நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இன்னைக்கு சண்டே எல்லாம் நல்லா சமைச்சிருப்பீங்க வீட்டில். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நியூவாக சமைக்கிறவங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லித்தரேன். ஆனால் நீங்கள் யாருமே இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்ன இதில் பார்க்குறதில்ல. நான் பார்த்தேன், நான் வந்து நம்ம இதில் சர்ச் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தூரம் நம்மளோட இதை பார்க்கலான்ட்டு. யாரும் என்னை பார்க்குறதுக்கே ஆள் இல்லை, அதனால நானும் விட்டுட்டேன். சரி, இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்கள் அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லாவே இருக்கும். அப்புறம் நாங்கள் சவுதியில் இருக்கனால சவுதியை சுற்றி காட்டியிருப்பேன் கொஞ்சம். அதெல்லாம் பழைய வீடியோஸில் நிறையாவே இருக்கும். நாங்கள் நிறைய ஸ்பேஸ், நிறைய இடத்துக்குலாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பாருங்கள், நிறைய பார்க்கவே இல்லை அதெல்லாம். அப்புறம் நம்ம இந்தியாக்குள்ளேயுமே நம்ம அடையார் ஆலமரம் பற்றிலாம் காட்டியிருப்பேன், அதையும் பாருங்கள்.
ஜப்பான் பிளாக்ஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
எங்கள் வீட்டில் சண்டே சமையல் பாருங்கள், எல்லாம் ஆயாச்சுங்க. இன்னைக்கு சூப்பராக வந்திருக்கு. என்ன சாதம் அப்படின்னா கீ ரைஸ். கீ ரைஸ் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. கீ ரைஸ் வந்து ஜீரக சம்பாவில் பண்ணியிருக்கேன். இங்கே ஜீரக சம்பாலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஜீரக சம்பா கிடைச்சி என்ன வாங்கிட்டேன், வாங்கி பண்ணிட்டேன்.
பாஸ்மதி பண்ணிக்கலாம்ல.
இது நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணுறதுனால இது பண்ணிக்கிறேன். வா ஒரு சுக்கர் வா மக்கள் ஆயாச்சு. ஒரு காலை காலை வச்சுருவோம். பள்ளிப்பாளையம் சிக்கன், ஆனியன் ரைத்தா. வாங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. சாப்பாடு ஆகிற வரைக்கும் எல்லாத்துக்கும் பசிக்கும். சாப்பாடு ஆனதுக்கப்புறம் எல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா இருக்கா? பள்ளிப்பாளையம் சிக்கன் டேஸ்டியாக இருக்குது. அப்படியே வாசம் மேலே வரைக்கும் வருது. பேர்ட்ஸுக்கு சாப்பாடு வைக்க போனோமா அப்படியே சும்மா செகண்ட் ஃப்ளோர் வரைக்குமே வருது.
ம்.
பக்கத்தில் விரதம் இருக்கவங்களுக்குலாம் கஷ்டமாக இருக்கும். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பாப்பா தம்பி நீங்களும் தான் சாப்பிடலாம். எங்கே வெளியில் போகிறோம் அப்படின்னா தண்ணி எடுத்துட்டு அப்படியே பையனுக்கு கொஞ்சம் ஜெராக்ஸ்லாம் எடுக்கணும், அதெல்லாம் எடுத்துட்டு வரலான்ட்டு போகிறாங்க. வெளியில் கிளம்பிட்டோம். சின்ன அவுட்டிங். அவுட்டிங்னா தண்ணி எடுக்க போகிறதா அவுட்டிங், வேற ஒன்றும் இல்லை. தண்ணி எடுக்க போகிறது, அப்புறம் குப்பை கொட்டுறது, அப்புறம் சின்னதாக ஏதாவது ஒர்க் இருந்தால் பண்ணுறது. அதுக்காக வேண்டி அப்படியே ஒரு சின்ன ரைடு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி போயிட்டுருக்கோம்.